ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஈரோட்டே கலக்கிட்டு இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் அங்கே தான் நின்றுட்டு இருக்கோங்க. இதெல்லாமே சாம்பிளாக வந்து பார்க்க போகிறோம். ஜஸ்ட் 120 ருபீஸ்க்கு சூப்பரான ஒரு நைட்டிங்க. பாருங்கள், காட்டனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது கலெக்ஷன்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M to XXL வரைக்கும் சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஆன்லைனில். சரிங்களா? சிங்கிள் பீஸ் தருவீங்களாண்ணா?
கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க.
நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கும் ஃபாலோவர்ஸ்க்காகவும் கொடுக்க போகிறாங்க. நெக் போர்ஷனே பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஜஸ்ட் 120 ருபீஸ் மட்டும்தாங்க. நிறைய பேர் அண்ணா கிட்ட வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்காக இதெல்லாமே ஸ்பெஷலாக நான் கேட்டு வாங்கியிருக்கேன். கண்டிப்பாக ஷாப்பை காண்டாக்ட் பண்ணுங்கள், நீங்கள் விசிட் பண்ணுங்கள். ஒன்ஸ் ஈரோட விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி சூப்பராக கொடுக்குறாங்க. இந்த ரேஞ்சிலேருந்து 300 வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஒவ்வொரு ஃபேப்ரிக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா நெக் போர்ஷனும் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஃபீடிங் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஃபீடிங்கும் அவைலபிளாக இருக்குது. இந்த ரீலை சேவ் பண்ணிக்கோங்க. வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஃபுல் வீடியோ இந்த வீடியோக்கில் டேக் ஆயிருக்கு, செக் பண்ணிக்கோங்க. அண்ணாவோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன், ஸ்க்ரீன்லேயும் ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கும். இந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு ராணி டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். பை.